தீபாவளியா, பொங்கலா கண்டிப்பா எண்ணெய் சட்டி வச்சு ஒரு பலகாரம் சுடுவாங்க. அப்ப இந்த விஷயங்கள் செய்யும்போது நோம்பு கயிறு வந்து பாத்தீங்கன்னா, பூஜை அறையில வைக்கக்கூடியது. இது வந்து வீட்டுல பிறந்த பொண்ணுக்கு கூட கொடுக்க மாட்டாங்க.
இப்போ எண்ணெய் சட்டி கலாச்சாரம் போக போக என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து குடும்பத்துல சந்திப்பாங்க?
நிறைய நோய்கள், கண்ணுக்கு தெரியாத நோய்கள்.
ஸ்ரீ VARAHITV நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட வந்து அஸ்ட்ராலஜர் டாக்டர் ரேவதி ராஜேஷ் கண்ணா இருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
ஸோ தீபாவளி வரப்போகுது. தீபாவளி அப்படின்னாலே அந்த மாதம் ஆரம்பிச்சிருச்சுனாலே சிறிய குட்டி பசங்கள்ல இருந்து வயசானவங்களுக்கு வரைக்கும் ஒரு சந்தோஷம் தான். பட் ஒரு சில பேர் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தீபாவளி வந்து தமிழர்களுக்கான ஒரு கொண்டாடப்படக்கூடிய ஃபெஸ்டிவல் இல்லை அப்படின்னு ஏன் மேம் சொல்றாங்க?
கொண்டாடப்படக்கூடிய ஃபெஸ்டிவல் இல்லைன்னா என்ன? நரகாசுரனை வதம் செஞ்சது யாரு?
வதம் பண்ணது.
கிருஷ்ண பகவான். கிருஷ்ண பகவான் எல்லா இது தரப்பினருக்கும் பொதுவான ஒரு கடவுள். ஆனா நார்த்ல வந்து இதை பெரிய விஷயமா எடுத்து கும்பிடுறாங்க. கிருஷ்ணர் பிறந்த இடம், அந்த எல்லா இடமும் வந்து அங்க இருக்கிறனால அங்க பெருசா எடுத்து கும்பிடுறாங்க. ஆனா நம்மளோட முறையில தீபாவளினா நோன்பு தான். வரல லக்ஷ்மியையும் கேதார கௌரி முடியும். அதே போல குபேர லட்சுமியை வந்து நம்ம அந்த அமாவாசைக்கு முதல் விடிய காலையில வச்சு பலகாரங்கள் சுட்டு வச்சு வழிபாடு செய்யறது இதுதான். ஸோ அங்க வந்து தீபாவளிக்கு கிருஷ்ணரை கும்பிடுவாங்க. நம்ம வந்து இங்க வந்து குபேரனையும் லட்சுமியும் கும்பிடுவோம்.
ஓகே. இப்போ தீபாவளி பாத்தீங்கன்னா ஒரு சில பேருக்கு நோன்பு இப்படி வரும், அப்படி வரும், இந்த நாள்ல கொண்டு, அது ஏன் இந்த டிஃபரன்ஸ் வருது?
டிஃப்ரென்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அந்த திதி வரக்கூடியது வச்சுதான். ஏன்னா மாலை நேரத்துல அந்த சதுர்த்தி திதி இருக்கணும், இல்லாம இருக்கும். ஒரு நேரத்துல அமாவாசை வந்துடும், பிறந்துரும். அப்ப முத நாள் வச்சு கும்பிடுவாங்க. இல்லாத பட்சத்துக்கு அடுத்த நாள் வச்சு கும்பிடுவாங்க. இதுதான் அமாவாசை திதி அன்னைக்கு செய்ய மாட்டாங்க, சதுர்தசி திதி அன்னைக்கு நோன்பு கும்பிடுவாங்க.
ஓகே. நோன்பு அப்போ என்னென்ன விஷயங்கள் பண்ணா அது சிறப்பா இருக்கும் மேம்?
நோன்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கனாலே ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, இது நவராத்திரி விஜயதசமியில தொடங்கும் கேதார கௌரி விரதம் சொல்லிட்டு அம்பாள் வந்து சிவனுக்கிட்டோட ஐக்கியமாகறதுக்காக எடுக்கக்கூடிய ஒரு விரதம். அந்த விரதம் வந்து விஜயதசமி அன்னைக்கு தொடங்கி இங்க சதுர்தசி அன்னைக்கு முடியும். அதுதான் வந்து நிறைய பேரோட குடும்பத்துல பாரம்பரியமா நோன்பு ஒரு நாள் விரதம் எடுப்பாங்க. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா 21 நாளும் சாப்பிடாம விரதம் இருப்பாங்க. ஸோ இந்த நோன்புன்றது வந்து பாத்தீங்கன்னாக்கா அன்னைக்கு காலையில எழுந்து குளிச்சுட்டு பலகாரங்கள் செய்யறது தான் ஃபர்ஸ்ட் விஷயம். மெயினா அதுல இருக்கிற பலகாரம் வந்து அதிரசம் இருக்கும், முறுக்கு இருக்கும், அப்பம் இதெல்லாம் எல்லாமே இருக்கும். அவங்கவுங்க முறைப்படி என்னென்னமோ இருக்கும். எல்லாமே வந்து எண்ணிக்கையில சுடுவாங்க. ஒரு சிலர் 21ன்ற எண்ணிக்கையில சுடுவாங்க, ஒரு சிலர் 51ன்னு சுடுவாங்க, ஒரு சிலர் 108ன்னு சுடுவாங்க. அதை சுட்டுட்டு எல்லாம் சுட்டதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சம் மாவு வச்சிருவாங்க. அதை எல்லாத்தையும் ஒன்னா கரைச்சி அந்த எண்ணெயை கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க. அந்த எண்ணெயில ஊற்றி அதை அல்வா மாதிரி உக்கிலின்னு வாங்க அது பேரு. அதை உக்கிலியை போட்டு கிண்டி எடுத்து வச்சிருவாங்க. வச்சுட்டு சாயங்காலம் 5:50 5:30 ஸ்டார்ட் ஆகணும். ஆன உடனே பெண்கள்லாம் குளிச்சு பட்டு புடவைலாம் கட்டிட்டு நல்லா ஜம்முன்னு வந்துட்டு அதுதான் அவங்களுக்கு தீபாவளி.
அதுக்கு வந்துட்டு நோன்பு கயிறு வைப்பாங்க. நோன்பு கயிறுல வந்து அம்பாள் வந்து 21 முடிச்சு போட்டா, சில பேர் அதை முடிச்சு போட்டும் வைப்பாங்க, சில பேர் அப்படியே வச்சு கும்பிடுவாங்க. ஒரு சிலர் மஞ்சள் சரடு வைப்பாங்க, ஒரு சிலர் சிவப்பு சரடு வைப்பாங்க, ஒரு சிலர் பஞ்ச் ஆஃப் கலர்ஸ்ல வைப்பாங்க. இதை நோன்பு செட்டுன்னு இருக்கும். கருகுமணி, வளையல் இதெல்லாம் சேர்ந்தா ஒரு செட்டு இருக்கும். ஸோ அம்பாளை வந்து ஃபர்ஸ்ட் அலங்கரிப்பாங்க. அம்பாளுக்கு பட்டு பாவாடை சாத்தி, ஒரு தேங்காய் வச்சு, கலசம் வச்சு, முகம் வச்சு, நகைகளெல்லாம் போட்டு அவளை உட்கார வச்சுட்டு, தீபங்கள் ஏற்றிட்டு, இந்த பலகாரத்தை எல்லாம் வச்சுட்டு, கற்பூரம் ஏற்றி கும்பிட்டுட்டு முடிச்ச உடனே தீபத்தை அணைக்க மாட்டாங்க. வீட்டில் ஒருத்தர் பெரியவங்களை ஒருத்தவங்களை வச்சுட்டு இந்த பலகாரங்களை வந்து எந்த பலகாரமோ அதை எடுத்துக்கிட்டு, பலகாரம் சுட முடியாதவங்க பழங்கள் எடுத்துட்டு போவாங்க. எடுத்து அது மேலே வந்து அந்த எம்ப்ராய்டரி பண்ண ஒரு துணியை போட்டுட்டு சிவன் கோயிலுக்கு போய் அம்பாளுக்கும் வைப்பாங்க. பெருமாள் கோயிலில் போயிட்டு பெருமாள் கிட்டேயும் வச்சு அந்த அர்ச்சகர்கிட்ட கொடுத்து அந்த நெய்வேத்தியமாக வச்சு எடுத்து கொடுப்பாங்க. அதை வீட்டில் எடுத்துட்டு வந்து வீட்டில் இருக்கவங்களுக்கு கொடுத்து சாப்பிடுவாங்க. இதுதான் வந்து கேதார கௌரி விரதம். இன்னொன்று இதை தான் நோம்புன்னு நம்ம கும்பிடுறது.
ஓகே. அது ஆரம்பிச்சு இந்த டேட்ல முடியும் நீங்கல்ல. அதுக்கப்புறம் அது என்ன பண்ணணும்? வேற என்ன பண்ணணும்?
அவ்வளோதான். அதுக்கப்புறம் அடுத்த நாள் தீபாவளி கொண்டாடிட்டு சூரசம்ஹாரத்துக்கு ரெடி ஆக வேண்டியதுதான். அன்னைக்கு அந்த பலகாரம் வைக்கிறது என்ன ஒண்ணுன்னா, இந்த நோம்புக்குன்னு படைக்கப்பட்ட பலகாரத்தை அந்த குடும்பத்துல உள்ளவங்க மட்டும் தான் சாப்பிடுவாங்க. எக்ஸ்ட்ரா சுட்டு வைக்கிறத தான் நண்பர்களுக்கோ சொந்தக்காரங்களுக்கோ கொடுக்குறது.
அது ஏன் அப்படி?
அந்த நோம்புன்றது அவங்களோட பாரம்பரிய முறையில செய்யறது. அந்த அப்படி வச்சு அவங்க வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா சிலர் வந்து நம்ம வீட்டுல நெய்வேத்தியம் பண்ணதை வீட்டுல உள்ளவங்க மட்டும் தான் சாப்பிடுவாங்க. நீங்க வந்து ஒரு கோவிலுக்கு போய் ஒரு இறைவனுக்கே நான் அர்ச்சகனம் பண்ணாலும் இந்த நெய்வேத்திய சுண்டலோ ஏதோ வச்சாலும் கொஞ்சம் வீட்டுக்கு எடுத்துட்டு வந்துருவாங்க. அது வச்சது வந்து அந்த பலகாரம் வைக்கிறது அவங்க குடும்பத்துல உள்ளவங்க சாப்பிடுறது மட்டும் தான் ஐதீகம்.
பொதுவா எண்ணெய் சட்டி ஒரு நல்ல விஷயங்கள் வருதுனாலே வீட்டுல எண்ணெய் சட்டி வைக்கணும் அப்படின்வாங்க. அந்த எண்ணெய் சட்டியில வடை சுடுவாங்க, முறுக்கு, அதிரசம். இந்த எண்ணெய் சட்டி கலாச்சாரம்ன்றது எப்படி உருவாச்சு?
எண்ணெய் சட்டி வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து அந்த எண்ணெய் சட்டிங்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா இரும்பு சத்து அதிகமாக இருக்கும். அதனால தான் எண்ணெய் சட்டியில எண்ணெயை ஊற்றி கொதிக்க வச்சு அதில் போடுற அந்த பலகாரம் போடும்போது பார்த்தீங்கன்னா, அந்த என்ன சொல்லுவாங்கன்னா வீட்டில் உள்ள பெரியவங்க எண்ணெய் சட்டி வச்சு அந்த சுன்னு சவுண்டு கேட்கணும். அந்த வடையை போடும்போது சுன்னு, பூரி போடும்போது அந்த சவுண்டு வந்துருச்சுன்னா வீட்டில் சுப நிகழ்ச்சி. ஒரு சில ஒவ்வொரு ஓசைகளுக்கு அதிக இன்ட்ரெஸ்ட் கொடுப்பாங்க. நம்ம கோயில் மணி அடிக்கிறது, கற்பூர மணி ஆட்டுறது, இந்த எண்ணெய் சட்டியில ஒரு பலகாரம் போடுறது, அது எல்லாமே ஒரு ஒரு ஓசை, ஒரு ஒரு பாசிட்டிவ் சைன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சைனீஸ்ல வந்து அந்த வால் வச்சுட்டு பண்றாங்க, ஹீல் பண்றாங்க. ஆனா இந்த மாதிரி சவுண்டுகள் வந்து வீட்டுக்குள்ள கேட்கறது நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல தீபாவளியா பொங்கலா கண்டிப்பா எண்ணெய் சட்டி வச்சு ஒரு பலகாரம் சுடுவாங்க. கிருஷ்ண ஜெயந்தியா நோம்பா அந்த எண்ணெய் சட்டி வைக்கிறதுன்றது நம்மளோட ஆதி கலாச்சாரம் அதுதான். அப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த எண்ணெய் சட்டியில ஒரு பலகாரம் செய்யும் போது நெகட்டிவ்னஸை விலக்கி கொடுத்துரும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வீட்டில் ஒரு மரண கண்டம் இருக்குது அப்படின்ற போது இந்த மாதிரி ஒரு எண்ணெய் சட்டி வச்சு ஒரு பலகாரம் செஞ்சு நம்ம வழிபாடு செய்யும் போது கண்டத்தை தவிர்த்து கொடுத்துரும். ஏன்னா இரும்பு சத்துன்றது சனியுடைய ஆதிக்கம். சனி தான் தொழில்காரகன், சனி தான் ஆயுள்காரகன். அதே போல சனி தான் நோயையும் உண்டாக்கக்கூடியவர். அது அப்ப இந்த விஷயங்கள் செய்யும் போது நம்ம குடும்பத்துக்கு நோய் நொடி இல்லாம ஆரோக்கியத்தோட, தொழில் வளர்ச்சியோட, செல்வ வளர்ச்சியோட இருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஐதீகம்.
ஓகே. இப்போ எண்ணெய் சட்டியை யாரும் வைக்கிறது இல்ல. எல்லாம் வந்து ஹோட்டல்ல ஆர்டர் பண்ணிக்கிறாங்க.
நான்ஸ்டிக்
இல்ல இல்ல அதை விட ஒரு அநியாய கொடுமை, பலகாரத்தையே வெளியில ஆர்டர் கொடுத்து வாங்கிடுறாங்க இல்லையா? இப்போ எண்ணெய் சட்டி கலாச்சாரம் போக போக என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து குடும்பத்துல சந்திப்பாங்க?
நிறைய நோய்கள், கண்ணுக்கு தெரியாத நோய்கள், ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணால் எல்லாம் நல்லா இருக்கு, ஆனால் என்னால் ஒரு வேலை செய்ய முடியல, கால் இழுத்து பிடிச்சிட்டு இருக்கு, தலை வலிக்குது, ஒரு ஒரு சுப நிகழ்ச்சி நடக்குது, என்னால் அதை கலந்துக்க முடியல, இதான் விஷயம். எல்லாம் ஹாப்பியாக இருக்காங்க, ஆனால் எனக்கு அன்ஈஸியாக இருக்கு அப்படின்னு சொல்கிறவங்களாம் இதுதான் விஷயம்.
ஓகே. இப்போ நோம்பு கயிறு இருக்கு இல்லையா? அந்த நோம்பு கயிறு கட்டிட்டு நிறைய பேர் அந்த கையில அந்த மஞ்சள் கலர்ல கட்டியிருப்பாங்க. அதுக்கு ஏதாவது ஒரு முறை இருக்கா? அது யார் யாரெல்லாம் கட்டலாம், யார் யாரெல்லாம் வந்து கட்டக்கூடாது?
அதாவது இந்த நோம்பு கயிறு வந்து பார்த்தீங்கன்னா பூஜை அறையில வைக்கக்கூடியது. இது வந்து வீட்டில் பிறந்த பொண்ணுக்கு கூட கொடுக்க மாட்டாங்க.
ம்.
அந்த வீட்டில் வந்த மருமக, பசங்க, பையன், மாமியார், மாமனார் இவங்க மட்டும்தான் கட்டிப்பாங்க. அதை கட்டிக்கிறது வந்து ரொம்ப விசேஷமானது. சத்யவான் சாவித்திரியோட புராண கதையை எடுத்து பார்த்தீங்கன்னா, சாவித்திரி அவங்க வந்து இந்த கேதார கௌரி விரதம் இருந்து தான் அவங்க சுமங்கலியோட பாக்கிய பலத்தை அதிகம் பெற்றாங்க அப்படின்றது உள்ளூர இருக்கும். அதே போல இந்த நோன்பு கயிறு கட்டிக்கிறவங்களுக்கு வந்து ஆயுள் பலத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். எந்த ஒரு கண்டத்தையும் அண்ட விடாது. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையும் பொறுப்புகளை, ஒரு விஷயத்தை எப்படி செஞ்சா சிறப்பா இருக்கும் அப்படின்ற ஒரு பொறுப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். எல்லாத்த விட அம்பாளோட சக்தி, அம்பாள்னா என்ன? இடதுபுறம் சிவசக்தி ஐக்கியமானது இந்த விரதத்தை எடுத்து தான். அப்ப இடதுபுறம் சொல்லக்கூடிய ஹார்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், லங்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், முட்டி எலும்பு எழுந்து நடக்க முடியலங்க அப்படின்னு சக்தி இல்லைங்க அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தெல்லாம் நீக்கி கொடுக்கறது தான் இந்த நோன்பு கயிறு. இந்த நோன்பு கயிறு வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றது. ஒரு சிலர் அவங்க குடும்பத்துல உள்ளவங்க மட்டும்தான் கட்டுவாங்க, பிறந்த பொண்ணுக்கு கூட கொடுக்க மாட்டாங்க. பொண்ணு வீட்டுல கும்டியான்னு சத்தம் போடுவாங்க, செஞ்சிட்டியா கட்டியாச்சான்னு கேட்பாங்க. ஸோ இதை வந்து தானமாகவும் கிடைச்சதுன்னா நல்ல விஷயம், ஆனால் யாரும் கொடுக்க மாட்டாங்க.
இப்போ மாதவிடாய் வந்து பொதுவா நிறைய லேடிஸ் பண்ணி பார்த்திருக்கேன். அந்த டேட் அந்த டயத்துக்கு வரப்போகுதுன்னா மாத்திரை போட்டுப்பாங்க போஸ்ட்போன் பண்றதுக்கு. இதை தாண்டி சில சமயம் தவறுதலா வந்து இன்கேஸ் தலைக்கு ஊத்திக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து அந்த இடத்துல என்னென்ன விஷயங்கள் பண்ணலாம்?
இப்ப பீரியட்ஸ் ஆயிட்டாங்க. ஒண்ணும் இல்ல, இன்னைக்கு இந்த வருஷம் நீ ரெஸ்ட் எடுன்னு சாமியே சொல்றாங்கன்னு வச்சுக்க வேண்டியதுதான். வீட்ல பெரியவங்க இருக்காங்களா, பண்ண வேண்டியதுதான். இது இன்னும் சில பேர் வந்து சொல்றாங்க, புள்ள பெத்துட்டா எந்த பிரச்சனையும் இல்ல, போய் பண்ணலான்றாங்க. அதெல்லாம் கிடையாது. பீரியட்ஸ் வந்துச்சா ஃபுல்லா கம்ப்ளீட்டா ரெஸ்ட் எடுங்க. இதை நெகட்டிவ் சைனாவே பார்க்காதீங்க. இறைவன் பரிபூர்வமா உனக்கு ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஏன்னா பீரியட்ஸை வந்து இந்த டேட்ல வான்னு நம்ம லெட்டர் எழுதி போட்டு வர வைக்கிறது கிடையாது. இயற்கையா அது வரக்கூடியது. இயற்கையா ஒரு விஷயத்த கொடுக்குறாங்க அப்படின்னாக்கா அதை அனுசரிச்சுக்கிட்டு போறது தான் நல்லதே தவிர, இதை வச்சுட்டு திட்டிட்டு ஒரு விஷயத்த பேசிக்கிட்டு செய்யும் போது அந்த பதார்த்தமே விஷமா மாறிடும்.
ஓ!
அதுக்கு அந்த வருஷம் அவங்க ரெஸ்ட் எடுத்துக்கிறது பெஸ்ட். அடுத்த வருஷம் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த அமாவாசை உங்களுக்கு பண்ண முடியலன்னா அதுல இருந்து பஞ்சமி அன்னைக்கு இதை பண்ணலாம். சூரசம்ஹாரம் அன்னைக்கும் பலகாரம் சுடுறவங்க இருக்காங்க. அன்னைக்கு செஞ்சும் நீங்க வழிபாடு பண்ணிக்கலாம்.
எந்த ஒரு பண்டிகைக்கு பண்றோமோ இல்லையோ, தீபாவளினாலே எண்ணெய் தேய்ச்சு தலை குளிப்போம்.
ஆமா,
மத்ததுக்கு நம்ம அப்படி பண்ண மாட்டோம். சோ நரகாசுரனை வதம் பண்ணதுனால எண்ணெய் தேய்ச்சு தலை குளிக்கிறோமா? இல்ல அந்த தீபாவளிக்குன்னு ஏதாவது ஒரு மகத்துவம் இருக்கா?
கண்டிப்பா. இதை வந்து புராண கதையில நரகாசுரன் வேண்டிக்கிட்டதாகவும் கிருஷ்ண பகவான் வந்து கொடுத்ததாகவும் ஒரு ஐதீகம். ஆனா நம்மளுடைய சயின்ஸா நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஐப்பசி மாதம் அப்படிங்கிறது வந்து சூரியனோட கதிர்வீச்சு வந்து ரொம்ப கம்மியா இருக்கக்கூடிய மாதம். இதே ஜோதிட துறையில வந்து பாத்தீங்கன்னா ஐப்பசி மாதத்துலதான் சூரிய பகவான் நீச்சமாகுறாரு. அப்போ இந்த நாள்ல வந்து அந்த ஐப்பசில சொல்லக்கூடிய ராசி வந்து துலா ராசி. அப்ப சூரியன் நீச்சம்னா அந்த இடத்துல சனி பகவான் உச்சம்.
ம்.
அப்ப ஆயுள் உச்சம் பெறணும், நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கணும் அப்படின்னா சனினா நல்லெண்ணெய். இதுதான் அங்க இருக்கக்கூடிய சீக்கிரம். அப்ப ஐப்பசி மாசம் அமாவாசையா கண்டிப்பா அன்னைக்கு வந்து சீயக்காய் வச்சு நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிச்சிங்கும் போது அந்த மாசத்துல சூரியன் கிட்ட இருந்து கிடைக்காத விட்டமின்ஸோ சூரியன் கிட்ட இருந்து கிடைக்காத ஆற்றலை இந்த சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதுதான் சயின்ஸ்.
இப்ப இன்னொன்னு தல தீபாவளி கொண்டாடுவாங்கல்ல. சோ தல தீபாவளினாலே அது ஒரு மாப்பிள முறுக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பொண்ணு வீட்டுல இருந்து சீர் வரும்ன்ட்டு எல்லாம் ரொம்ப ஜாலியா இருப்பாங்க.
<laughs>
தல தீபாவளி கொண்டாடுறது வந்து ஏன்? அது எதனால வந்து பெண் வீட்டார் வந்து கட்டாயமா சீர் கொடுக்கணுமா என்ன?
ஆமா. அதாவது தலை தீபாவளி அப்படின்னு சொல்லும்போது வந்து பாத்தீங்கன்னா, ஒரு பெண் திருமணமாகி போகி முதல்ல வரக்கூடிய தீபாவளி. அப்ப குடும்ப தலைவன் சொல்லக்கூடிய சூரிய பகவான் நீச்சமடைகிற ராசின்னு இப்பதான் சொன்னேன். அதுல சனி உச்சம். துலா ராசிக்கான கிரகம் என்னன்னா சுக்கிர பகவான். சுக்கிரன் தான் களத்திரக்காரகன். அப்போ அவங்கள வந்து முறையாக வீட்டுல போயிட்டு தாம்பூலம் கொடுத்து தான் கூட்டிட்டு வரணும். வரிசையில பின்னாடி கொண்டு வந்தது. அப்பெல்லாம் ஆதி காலத்துல என்ன பண்ணா, பயிர் விதைச்சா விதை விதைச்சாங்க, வர காய்கறிகளை எடுத்து போடுவாங்க, தானியங்களை எடுத்து போடுவாங்க. புது பொண்ணுக்கு புது பொண்ணு துணிகள் வாங்கி வச்சு கொடுத்துட்டு வருவாங்க. இப்பதான் வெள்ளி பாத்திரம் இதெல்லாம் லிஸ்ட்ல சேர்த்திருக்காங்க.
நம்ம வைக்க வேண்டியது அழகான ஒரு தாம்பூலம். அந்த தாம்பூலத்தை பார்க்கும்போதே அவங்களோட வாழ்க்கை நிறைஞ்சு இருக்கணும். அதுல ட்ரெஸ்ஸு வச்சு, ஒரு வெத்தலை பாக்கு வச்சு, ஒரு தேங்காய் பழம் வச்சு, பழங்கள் வச்சு எடுத்துட்டு போய், சில ஐதீகத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா வெள்ளி தூக்கு வச்சு கொடுப்பாங்க சாஸ்திரத்துக்கு வச்சு கொடுக்கும். வெள்ளி வந்து ஏன்னா சுக்கிரனோட மாசம்ன்றனால வெள்ளி ஒரு பொருள் வைக்கிறது சிறப்பு தரும். இதை எடுத்துட்டு போய் கூப்பிட்டு பொண்ணும் மாப்பிள்ளையும் வீட்டுக்கு கூட்டிட்டு வருவாங்க. வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து, ஏன்னா இப்ப 12 ராசிகள்ல கலத்திர பாவம், திருமணத்துக்கான பாவம் சொல்லக்கூடியது துலா மாசம். அந்த துலா மாசத்துலதான் இந்த தீபாவளியே வருது. அதனாலதான் தலை தீபாவளிக்கு பொண்ணு மாப்பிள்ளைய வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டு இங்க தங்க வச்சுட்டு தீபாவளி அன்னைக்கு காலையில எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும் போது அந்த எண்ணெயில வந்து தங்கத்தை போட்டு கொடுப்பாங்க. மோதிரமோ செயினோ ஏதோ ஒண்ணு அந்த எண்ணெயில போட்டு கொடுப்பாங்க.
சரி, தங்கம் போட முடியாத அளவுக்கு இருந்தப்போ
போட முடியலன்ற பட்சத்துக்கு உங்களால முடிஞ்சதை ஒண்ணு போடுங்க. வெள்ளி மோதிரத்தை வச்சு கொடுங்க, அவ்வளவுதான். இல்லையா ஒரு காசை வச்சு கொடுங்க சாஸ்திரத்துக்கு, அவ்வளவுதான். இதுதான் வச்சாகணும்னு ரூல்ஸ் கிடையாது. ஸோ வச்சு கொடுக்கும்போது அந்த நல்லெண்ணெய் வந்து சும்மா வாங்கக்கூடாது. தங்கத்துக்கு வாங்கியிருக்கேன், வெள்ளிக்கு வாங்கியிருக்கேன், இல்லை காசுக்கு வாங்கியிருக்கேன்னு சொல்லி எடுத்துட்டு அந்த எண்ணெயை எடுத்து மாப்பிள்ளை தலையில தேய்ச்சி குளிச்சுட்டு வந்து உட்காருவாங்க. உட்கார்ந்த உடனே இப்ப வந்து அந்த நலுங்கெல்லாம் இல்லை. புது மாப்பிள்ளை பொண்ணு வந்து தலை தீபாவளி உட்காரும்போது நலுங்கு வைப்பாங்க. நலுங்கு வச்சுட்டு உட்கார வைப்பாங்க. பழம் பாலும் பழம்லாம் கொடுத்துட்டு அதுக்கு இதுல என்ன ஒரு சீக்ரெட்னா, இந்த தலை தீபாவளிக்கு வந்து வேஷ்டி துண்டு புடவை வச்சு கூட்டு வந்துருவாங்க. வீட்டுக்குள்ள ஒரு புடவை எடுத்து வச்சிருப்பாங்க. அந்த புடவையை அந்த பொண்ணை கட்ட வச்சுட்டு போகும்போது அந்த புடவையை வாங்கி வச்சுக்குவாங்க. அடுத்து இவங்களுக்கு அண்ணன் தம்பி இருந்து ஒரு பொன் குழந்தை பிறந்துச்சுன்னா வயசுக்கு வந்து உட்காரும் போது அத்தைக்காரி புடவைன்னு அதை கட்டுவாங்க.
ஓ!
அது அந்த பொண்ணுக்கு கலத்திர தோஷமோ மாங்கல்ய தோஷமோ தான் நீக்கி கொடுத்துரும். அதுக்குதான் இந்த தலை தீபாவளிக்கு கூப்பிடுற சீக்ரெட் எல்லாம் இதுதான். கூப்பிட்டு வச்சுட்டு இந்த ஒரு புடவையை எடுத்து வச்சிருவாங்க. அது ஒரு 10 வருஷமா 5 வருஷம் கழிச்சு அந்த பொண்ணு வயசுக்கு வரும்போது இந்த புடவையை எடுத்து கட்டுவாங்க. கட்டும்போது இதுதான் வந்து அத்தைக்காரியோட முறைன்றவாங்க. அது கட்டும்போது அந்த பொண்ணுக்கு உடம்புல எந்த ஒரு ஆரோக்கிய பிரச்சனை, கர்ப்பப்பை சார்ந்த எந்த பிரச்சனையும் இருந்தாலும் அது தீர்த்து கொடுத்துரும். இப்போ உள்ள நடைமுறைக்கு இது சரியானா இது ஒரு சடங்குன்னே வச்சுக்கோங்களேன். இந்த சடங்கு செஞ்சா அந்த பொண்ணு சூப்பரா இருக்கும். நிறைய பேர் இதுல வந்து வயசுக்கு வரும்போது வெள்ளை புடவை கட்டி உட்கார வைப்பாங்க. அதெல்லாம் ஒரு வகையான சடங்குங்க. அந்த சடங்குங்களை முறையா அதை செய்யும் போதுதான் அந்த பொண்ணு இல்லற வாழ்க்கையில அடியெடுத்து வைக்கும் போது நல்லபடியா வாழும். அதனாலதான் விஷயங்கள். சில பேர் அது புரியாம இதை ஏன் இப்படி செய்யறாங்க, இப்போ வயசுக்கு வந்ததை பெரிய கிராண்டா செய்யறது கொஞ்சம் தப்பு தான். வீட்டுல வச்சு பண்ணிட்டு முடிச்சுட்டா போதும், அது ரெண்டாவது விஷயம். ஆனா வயசுக்கு வரும்போது சில சடங்குகள், சில பேர் அம்மி சுத்தி வைப்பாங்க, குலவையை சுத்தி வைப்பாங்க. அதெல்லாம் ஒரு ஒரு சடங்கு, அந்த பொண்ணோட உடம்ப ஆரோக்கியப்படுத்தி கொடுக்கறதுக்கு. அதுதான் ருது ஜாதகம். வயசுக்கு வரும்போது எடுத்த ஜாதகத்தை என்ன பண்ணுவாங்க, கல்யாணம் பண்ணும்போது சாந்தி முகூர்த்தம் குறிக்கும் போது இந்த ஜாதகத்தை எடுத்து பார்ப்பாங்க. இந்த பொண்ணுக்கு எப்ப கன்னியாதானம் பண்ணா கர்ப்பதானம் பண்ணா குழந்தை நிற்கும், நல்ல ஆரோக்கியமா இருக்கும். அது இப்ப அதெல்லாம் பார்க்கறதுல கல்யாணம் ஆயிட்டா அன்னைக்கு நைட்டே அவங்க இஷ்டப்படி வச்சுக்கிறாங்க முகூர்த்தம். அதுதான் இப்ப நிறைய இந்த பிசிஓடியா இருக்கட்டும், இல்ல ஹாஸ்பிட்டல்ல போய் இந்த டெஸ்ட் டியூப் உட்கார்ற எல்லாமே இதுதான் காரணம்.
இப்போ இந்த மாதிரி தலை தீபாவளி கொண்டாடும் போது கண்டிப்பா எண்ணெய் வைக்கணும் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? இது பெண் வீட்டார்ல வச்சுதான் வைக்கணுமா? இல்ல வந்து மாப்பிள்ளை வீட்லயே இது பண்ணலாம்?
பெண் வீட்டுல தான் வைக்கணும். தலை தீபாவளி பெண் வீட்டுல தான் எண்ணெய் வச்சு வைக்கணும், மாப்பிள்ளை வீட்டுல வச்சு பண்ணக்கூடாது.
தாம்பூலம் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? அதுல என்னென்ன கட்டாயமான விஷயங்கள் இருக்கணும்?
கட்டாயமா இருக்க வேண்டியது மாதுளம், வெத்தலை பாக்கு, காரம் வெத்தலைன்னு வாங்க, பெரிய வெத்தலை, அந்த வெத்தலை. பூஜை அறையில வைக்கிறதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சின்ன இளம் வெத்தலை வைப்பாங்க. அந்த வெத்தலை பாக்கு, தேங்காய், மெயினா இருக்க வேண்டிய பழம் மாதுளை பழம். அதுக்கப்புறம் என்ன வேணுமோ வச்சுக்கோங்க, வாழைப்பழம் எது வேணா வச்சுக்கோங்க.
அதாவது இப்ப மாப்பிள்ளை பொண்ணுக்கு வந்து நம்ம ட்ரெஸ் எடுத்து அந்த தாம்பூலத்துல வைக்கும் போது கார வெத்தலை, மாதுளப்பழம், பாக்கு,
மாதுளம், வாழைப்பழம், புடவை, சட்டை, பேண்ட்டை என்னமோ ஒன்று வச்சுட்டு, பூ, மல்லிகைப்பூ, நல்ல வாசமான மல்லிகைப்பூ. அதுக்கு மேலே வெத்தலை பாக்கு வைக்கும்போது ₹1 காயினோ இல்லை ₹100 காயினோ இல்லை லட்ச ரூபா காயினோ அவங்களோட இஷ்டம் வச்சு கொடுக்கணும்.
இல்ல தங்கமோ வைரமோ வைடூரியமோ.
வச்சு தங்கம் வீட்டுக்கு கூட்டு வந்து கொடுப்பாங்க. அங்க வைக்கிறது இதை தான் வைப்பாங்க.
சோ இதெல்லாம் தான் பண்ணணும்.
ஆமா.
வேற என்ன முக்கியமான விஷயங்கள் தீபாவளியில பண்ணலாம் மேம்?
தீபாவளி அழைப்பு நல்ல சிறப்பா இருக்கணும். பொண்ணு வீட்டுக்கு போகும்போதும் எந்த ஒரு சம்பந்திங்கக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இது இருக்கும்போது நல்லா சிறப்பா இருக்கும். அழைச்சிட்டு வரும்போது கண்டிப்பா ஸ்ட்ரெயிட்டா வீட்டுக்குள்ள வர மாட்டாங்க. வீட்டு முனையில இருக்கக்கூடிய விநாயகர் கோயில் கூப்பிட்டு போயிட்டு ஒரு சூரத்தேங்காய் உடைச்சிட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும். வந்ததுக்கு அப்புறமா சாப்பிட்றதுக்கு ஏதாவது இனிப்பு கொடுக்கணும். அதுக்கப்புறம் நார்மலா இவங்களோட ட்ரெடிஷ்னல் அவங்க வழக்கப்படி என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அதெல்லாம் செய்ய ஆரம்பிக்கணும்.
ஸோ நிறைய விஷயங்கள் நம்மளோட VARAHITV நேயர்களுக்காக தீபாவளி பத்தி சொன்னீங்க மேம். நன்றி.
நன்றி.